என்னம்மா நடக்குதுங்க? ஆராதனை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்குது.
சாமி ஆதி ஆதிரன் தங்கத்துக்கு பாட்டு பாடியும் பார்த்தோம், பாட்டு பாடியும் பார்த்தோம்.
ஆ அவர் சொல்கிறாராமா. ஆ ஆ
சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, கை வீசம்மா கை வீசுன்னு எனக்கு வாயே வலி எடுத்துருச்சு.
ஆ
அப்புறம் பாடி பாடி பார்த்தோம். அப்புறம் இல்லைன்னு இப்படி வச்சு இப்படி ஆட்டுறதாமா, குச்சி கொலக்கட்டை நல்ல பணியாரம்னு.
ஆ அங்கே வர அப்படி ஆடுறதாமா. ஏ
அப்புறம் இல்லைன்னா ஆட்டுறதை விட்டுட்டோம்னா ஆ ஆ அப்படிங்குது.
ஆ ஆ
அப்புறம் இல்லைன்னா மாட்டை பிடிக்கணும்னு கத்துது.
ஆ
இல்லைன்னா ஆட்டுக்குட்டி போய் பிடிச்சி இந்த ஆட்டுக்குட்டி குறவுளி எல்லாம் வச்சு இதை எப்படி இப்படி இப்படின்னு எப்படி அமுத்துது.
ஆ
அப்புறம் சரி ஆட்டு முடியெல்லாம் மேலே ஒட்டிக்கும்ல குழந்தைக்கு வேண்டான்னு போட்டு இதை கொண்டு வந்து காட்டினா இதில் மூழ்கியாச்சு.
ஆ அங்கே வாரு ஆப்ரேட்டர் பாரு, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரை.
ம் அப்புறம் இதில் இதே நான் எடுத்து வச்சேன்னு நீ பாரு. இதே
அங்கே பாரு, அங்கே பாரு.
அதுக்கே கொடுத்துருவோன் மாமா.
நீயே வச்சுக்கிறியம்மா?
நான் வச்சிருக்கிற விளையாடுறேன்னு நான் விளையாடுறேன்,
ஓ, அதுக்கு தான் ஆராதனை வந்து கம்ப்ளைண்டா? சரி சரி வாங்கிக்கலாம்.
நான் விளையாடிட்டு தரேன் பாரு.
தம்பி விளையாட்டு, தம்பி பாவம். ம் அவர் அப்புறம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் தான் ஆப்ரேட் பண்ணணும், இல்லைன்னா கோபம் வந்துடும் அவருக்கு. அந்த செல்லு தீர வரைக்கும் நாங்கள் ஆப்ரேட்டர் இல்லை, ஆப்ரேட் மோட்லேயே தான் இருப்போம்.
நான் இதுலயே விளையாடி பார்த்துட்டு தரேன்.
நீ வச்சுக்குமா. ஆதிரனுக்கு வேண்டாம், ஆதிரனுக்கு பிடிக்காது. லபக்குன்னு முடுங்கிறது பாரு, வேகமாக, மெதுவாக கூட இல்லை.
இது விட்டவே மாட்டேங்குது. இதுலயே நம்ம ஆழ்ந்த இது விளையாட்டு.
அங்கே வாரு வெடுக்குன்னு.
நான் தொட நான் தொடவே வேண்டாங்குது, நான் தொடவே வேண்டாங்குது.
ஆ
அதே இதுலயே விளையாடணுங்குது.
ஆ
அதே அவன தலைக்கு மேல தூக்குது.
தூக்கி ஒரே ஓடுங்கடா. நீ என்ன காயத்ரி பண்ணுற? அந்த பரிதாபம்னு கொண்டுக்கிற.
புதினா கிள்ளிட்டு இருக்கிறேனுங்க சட்னிக்கு.
இங்கே வந்தாவே தும்பல் வந்துடுது உனக்கு.
ம், ஆங்கக்கா. முதல்லலாம் அப்படி இல்லை இல்லைங்க. தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தான் உடம்பில் பல மாற்றங்கள் நிறைய.
பாருங்க, ஃப்ரெஷ்ஷான புதினா.
புதினா தழை.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் புதினா சட்னி.
இட்லி இல்லாட்டி தோசை, தேங்காய் சட்னி.
ம் ம் சரி ஆராதனா. இவங்க வேற ஆராதனாவை ஆப்ரேட் பண்ண விட மாட்டேங்கிறாங்களாமா. தம்பி விளையாட்டு, தம்பி பாவம்ல, தம்பி பாவம்ல.
கொஞ்ச நாள் தானே தங்கா.
எங்கள் அம்மா மேலே கோபம் வந்துடுச்சு.